தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் படத்துக்கு தடை கோரி வழக்கு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தேசிய தலைவர் என்ற திரைப்படம் பல கோடி செலவில் இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்க்கை வரலாற்றை படமாக தயாரிக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரி நாடார், நாடார் சமூக தலைவர் ஹரி நாடார் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். இந்த திரைப்படத்தில் பெருந்தலைவர் காமராஜரை அவமானப்படுத்துவது போன்று கருத்துக்கள் உள்ளதாக தெரிவித்துள்ளார். 1939ஆம் ஆண்டு விருதுநகர் நகராட்சி தலைவர் தேர்தலில் காமராஜர் போட்டியிட்ட பொழுது முத்துராமலிங்க தேவர் தான் அவருக்கு ஆடு வாங்கி கொடுத்ததாகவும் வருமான வரி கட்டியதாகவும் பாடப்புத்தகங்களில் செய்திகள் இருந்தன. 2013ஆம் ஆண்டு அவை நீக்கப்பட்டன. ஆனால் அந்த செய்தியானது இந்த திரைப்படத்தில் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பெருந்தலைவர் காமராஜரை அவமானப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த திரைப்படம் தயாரிக்கப்பட்டிருப்பதாக ஹரிநாடார் தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். அடுத்த வாரம் விசாரணைக்கு வர உள்ளது. தேவர் வாழ்க்கை வரலாற்று திரைப்படத்துக்கு தடை கோரி ஹரிநாடார் வழக்கு தொடுத்திருப்பது தேவர் சமுதாய மக்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.